ஹர நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவ. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான கரும்படு சொல்லியம்பிகை உடனுறை சாட்சிநாத சுவாமி திருக்கோவில் திருப்புறம்பியம். இந்த சேத்திரத்துல பிரளயம் காத்த விநாயகர் ரொம்ப விசேஷம். ஒரு ஒரு யுகத்தோட முடிவிலையும் மிக பிரளயம் ஏற்பட்டு சிருஷ்டி எளியும். அந்த பிரளய வெள்ளத்திலேருந்து புண்ணியமிக்க இந்த சேத்திரத்தோடைய பேர் வந்து புன்னைவனம் அப்படின்னு பேரு. புன்னை மரத்தால் ஆன காட்டுல வந்து சுவாமி சுயம்பமூர்த்தி, சுவாமியினுடைய திருநாமம் புன்னைவனநாதர் அப்படின்னு பேரு. இந்த புண்ணியமிக்க புன்னாவன சேத்திரத்தை விநாயக பெருமான் ஏழு கடல் தண்ணியும் பொங்கி வருது. அப்ப தன்னோட துதிக்கையால உறிஞ்சி வெளியில சப்தசாகர தீர்த்தம் அப்படின்னு இருக்கு, அதுல அடிச்சு கடாகர்ஷணம் பண்ணிடுறார். நன்றி கடனா தேவலோகத்திலேருந்து பூலோகத்துக்கு வந்த வருண பகவான் கடல் நுரை நற்றாங்கூடு கிளிஞ்சல் இதனால ஒரு விநாயகர் விக்கிரகம் பண்ணி விநாயகரை வழிபடுறார். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வெடிய வெடிய விநாயகருக்கு தேன் அபிஷேகம் ஆகும். எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியே உறிஞ்சுப்பார், ஒரு சொட்டு கூட கீழே வராது. அதுதான் வந்து பிரளயம் காத்த விநாயகருக்கு ஒரு மிகப்பெரிய கண் திறந்த காட்சி. விநாயகர் தேனெல்லாம் உறிஞ்சோண்டு விடியதாலும் செம்பவழ மணியாக காட்சியளிப்பார். விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம தேன் வாங்கி கொடுத்தோம்னா சகல விதமான சௌரியங்களும் நீங்கி சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். சுவாமிக்கு ஏன் சாட்சிநாதர் அப்படின்னு பேர் வந்ததுன்னா, மதுரையிலேருந்து அரகணகுப்தன் அப்படின்ற ஒரு வணிகன் பாண்டிமாதேவி ஆட்சி காலத்துல விலை உயர்ந்த ஒரு மாணிக்க மாலை மீனாட்சி அம்பாளுக்கு சாத்துறதுக்கு தேவைப்படுது. அந்த மாணிக்க மாலையை வாங்குறதுக்கு வந்து அரகணகுப்தன் அப்படின்ற வணிகனை கூப்பிட்டு பொறுப்பு கொடுக்குறார். அந்த அரகணகுப்தன் வணிகன் வந்து பல தேசங்களுக்கு அலைஞ்சி கடைசியா தன்னோட தாய் மாமா ஊரான திருப்புறம்பயத்துக்கு வரான். தாய் மாமாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு ரத்னவல்லி அப்படின்ற பொண்ணு. தாய் மாமா படுத்த படுக்கையா இருக்கார். இவன் இன்னும் பல தேசங்களுக்கு அலைஞ்சி காவேரி பூம்பட்டினத்துல விலை உயர்ந்த மாணிக்கங்கள் கிடைக்குது, வாங்கி மாலையை பண்ணி எடுத்துட்டு இங்க வர்றான். வந்து பார்க்கும்போது மாமா இறைவனடி சேர்ந்துடுறார். சரி, மாமா பொண்ணு ரத்னவல்லியை நம்ம அழைச்சிட்டு போய் காவந்து பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு மாமா பொண்ணு அழைச்சிட்டு போய் வந்து காவந்து பண்ணி வைப்போம்னு அழைச்சிட்டு வந்து இங்கே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வன்னி மரத்தலையில படுத்துன்னு இருக்கான். படுக்கும்போது அந்த அரகணகுப்தன் அப்படின்ற வணிகன் சுவாமியினுடைய திருவிளையாடல்னால பாம்பு கடிச்சு இறந்துடுறான். அந்த நேரம் திருஞான சம்பந்தர் வந்து பத்தி பதிகம் பாடுறார். உடனே பரமேஸ்வரனே வன்னி மரம் மடப்புள்ளி கிணறு சகீதமா சாட்சியா வச்சு அந்த வணிகனையும் உயிர் பற்றி இது மூணுத்தையும் சாட்சியா வச்சு கல்யாணம் பண்றார். கல்யாணம் பண்ணி அவளை நல்லா ஆசீர்வாதம் பண்ணி திருஞான சம்பந்தரோட மதுரைக்கு போறார். மதுரைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, பாண்டிமாதை விட்டு தன்னோட மூத்த மனைவி மரகதவல்லி அப்படின்ற மனைவி என்ன பண்றா, ஒரு வழக்கை தொடுத்துடுறா. அந்த வழக்குக்கு புறம்பகத்து ஈசனான சாட்சிநாத சுவாமி வன்னிமரம் மடப்பள்ளி கிணறு சகிதமா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல காட்சி கொடுத்து சாட்சி சொல்றார். அதனாலதான் சாட்சிநாத சுவாமி அப்படின்னு பேரு. சாதாரண வணிகனுக்காக பரமேஸ்வரனே சாட்சி சொன்ன ஸ்தலம் இது. திருவிளையாடல் புராணத்துல அறுபத்தி நான்காவது படலம் சாட்சிநாத படலம் அப்படின்னே இருக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, அறுபத்தி மூணு திருவிளையாடல் மதுரை, ஒரே ஒரு திருவிளையாடல் மட்டும் வெளியில, அந்த ஒரு கஷேத்திரத்தை இங்கே தான் அறுபத்தி நான்காவது திருவிளையாடல். அம்பாள் கரும்படு சொல்லியம்மை, கரும்பு சாருனுடைய சுவை எப்படி இருக்குமோ அம்பாளை பார்க்குற வாழ்க்கு பேச்சு திறன் அவ்வளோ சுவையாக இருக்கும். அம்பாளுக்கு வந்து இப்போ திக்குவாய் உள்ளவா குளர் பேச்சு உள்ளவாள்லாம் வந்து அபிஷேகம் பண்ண தேனை வந்து நாக்கில் தடவி விட்டு வந்தால் சௌரியமாக பேச்சு வரும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம், வழக்கு வாதி இவ்வளோ பெரிய தீராத சங்கடங்கள்லாம் இருந்ததுன்னா அதை மனுவாக எழுதி கொண்டாந்து சுவாமிகிட்ட திங்கக்கிழமை அன்னைக்கு வச்சுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போனோம்னா நிவர்த்தி ஆகிடும். உலகத்திலேயே தட்சிணாமூர்த்திக்கு இங்கே தான் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி தனி கோவில்.
எங்கே பார்த்தாலும் தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்தில் இருப்பார். இங்கே தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி தனி கோவில். சனகாதி முனிவர் நான்கு பேருக்கும் நான்கு வேதங்களையும் பரமேஸ்வரனே தட்சிணாமூர்த்தி ரூபமாக வந்து உபதேசம் பண்ணார். அதனால தான் இது உபதேச தட்சிணாமூர்த்தி அப்படின்னு. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். அப்போ என்னன்னா நம்ம இருபத்தி ஒரு தீபம் போட்டு தட்சிணாமூர்த்தி ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு போனால் சகல தோஷம் நிவர்த்தி ஆகிடும். கல்வி, வேலை வாய்ப்பு, திருமண தடை எல்லாம். அப்புறம் ஸ்கந்த மாத்திர குகாம்பிகை அப்படின்னு தனி அம்பாள் ஒன்று இருக்குது. ஆறுமுக சுப்பிரமணியர் வந்து இடுப்பில் வச்சிருப்பா அம்பாள். திருச்செந்தூரில் உள்ள ஜெயந்திநாதரை இடுப்பில் அம்பாள் வச்சிருப்பா. பௌர்ணமிக்கு பௌர்ணமி சாம்பிராணி தைலம் மட்டும்தான் அந்த அம்பாளுக்கு அபிஷேகம். எந்த அபிஷேகமும் கிடையாது. குழந்தை பாக்கியம் உள்ளவா, குழந்தை பாக்கியம் இல்லாதவ வந்து என்ன பண்ணா அம்பாளுக்கு பௌர்ணமிக்கு பௌர்ணமி சாம்பிராணி தைலம் சாத்தினா சகல விதமான பாக்கியங்களும் அருளி அம்பாளே வந்து ஒரு வருஷத்துல பிறப்பா, இல்லை சுப்பிரமணியரே வந்து பிறப்பா. இது வந்து ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக இங்கே நிறைய பேர் வந்து பரிகாரம் உண்டு போகிறாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு, திருமண தடை எல்லாத்துக்கும் அதிபதி. நால்வர் பாடல் பெற்ற கஷேத்திரம். மணிவாசகரும் புறம்பய மதினல் அறம்பலகருளியும் அப்படின்னு திரு கீர்த்தி திரு அகவல்ல பாடியிருப்பார். மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமான கஷேத்திரம். ராஜராஜ சோழனோட தாத்தாவோட தாத்தா முதலாம் விஜயாலய சோழன் வந்து இந்த திருப்பணி பண்ண கோவில். பள்ளிப்படையில் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடந்த போரில் வந்து விஜயாலய சோழன் மாபெரும் வெற்றியை பெறுறார். அப்போ வந்து செங்கல்லால் ஒரு கோவில் அமைக்கிறார். அவரோட பையன் ஆதித்ய சோழன் வந்து இது எல்லாத்தையும் கருங்கல்லாக திருப்பணியாக மாத்துறார். அதனால் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த சித்திரம். கிபி எண்ணூற்றி இருபதில் கட்டின கோவில். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் இருக்கும். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முன்னாடி கட்டினது ராஜராஜ சோழனோட தாத்தாவோட தாத்தா. அதுக்கப்புறம் தான் ராஜராஜ சோழன் இங்கே வந்து பார்த்துட்டு அம்பாள் சன்னிதியை தெற்கு பார்த்து அமைச்சு கொடுத்து தஞ்சாவூர் பெரிய கோயில் அமைத்தார். இதுதான் அந்த ஸ்தலத்தோட வரலாறு.
ரொம்ப நன்றி.